சிவன்மலை முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா முருகனே சொல்லும் அருள்வாக்காக பக்தர்களால் நம்பப்படுதுங்க. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் எப்போது பொருள் மாற்றம் செய்யப்படுதுன்னு யாருக்குமே தெரியாதுங்க. அதே போல் சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா நாட்டில் ஒரு முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்துங்க. வருவதை முன்கூட்டியே ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வை சொல்லக்கூடியதாங்க சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருள். முருகனே குறிப்பால அந்த பொருளை உணர்த்துவாராமாங்க. அந்த வகையில் சிவன்மலை உத்தரவு பெட்டியில் தற்போது பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்குதுங்க. அது என்ன பொருள், அந்த பொருளால் என்ன மாதிரியான தாக்கம் உலகிற்கு ஏற்பட போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, எந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க, உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் இது வரைக்கும் பல பொருட்கள் மாற்றம் செய்யப்பட்டு இருக்குதுங்க. அந்த பொருளால் பெரிய ஒரு தாக்கமும் ஏற்பட்டிருக்குதுங்க. நன்மையும் நடந்திருக்குதுங்க, தீமையும் நடந்திருக்குதுங்க. அந்த வகையில் இப்போ நம்ம சிவன்மலை உத்தரவு பெட்டியில் தற்போது என்ன பொருள் வைக்க பூஜை செய்யப்பட்டு வருது, இதுவரைக்கும் மாற்றப்பட்ட பொருள் என்ன, அதனால் என்ன மாதிரியான தாக்கம் ஏற்பட்டிருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சிவன்மலை பார்த்தீங்கன்னா காங்கயத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய கோவிலாகுங்க. திருப்பூர் மாவட்டம் சிவன்மலை முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டி பார்த்திங்கன்னா ரொம்பவே பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லலாங்க. இதில் வைத்து வணங்கப்படக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா நாட்டில் ஒரு முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் பல சம்பவங்கள் நடந்திருக்குதுன்னு சொல்லலாங்க. ஒரு முறை சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தண்ணீர் துப்பாக்கி போன்ற பொருட்கள் வைத்து வழிபட்ட போது சுனாமி போர் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இதே போல் பல பொருட்கள் வைத்து இதுவரை வணங்கப்பட்டுட்டு வருதுங்க. இருந்தாலும் சமீப காலமாக சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா அதிக முக்கியத்துவத்தை பெற்றிருக்குதுங்க. அதனால் என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படுங்கிறது பக்தர்களின் ஆர்வமாகவும் இருந்துட்டு வருதுங்க. சிவன்மலை முருகன் பக்தரின் கனவுல போய் ஒரு குறிப்பால ஒரு பொருளை உணர்த்துவாருங்க. அந்த பக்தர் பார்த்தீங்கன்னா அந்த பொருளை எடுத்துட்டு வந்து கோவில் அர்ச்சகரிடமிருந்து கொடுப்பாருங்க. உடனடியாக அந்த அர்ச்சகரும் பூ கட்டி போட்டு அது உண்மைதானா என முருகப்பெருமானிடம் உத்தரவு கேட்பாங்க. அப்படி அது உண்மைன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஏற்கனவே வைக்கப்பட்டிருந்த பொருள் எடுக்கப்பட்டு தற்போது பக்தரோட கனவுல என்ன பொருள் சொன்னாங்களோ அந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்பட்டு வழிபாடும் செய்யப்படுங்க. மீண்டும் அடுத்த பக்தரோட கனவுல சிவன்மலை ஆண்டவன் மற்றொரு பொருளை குறிப்பால உணர்த்தும் வரைக்கும் அந்த பொருள் தாங்க உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்பட்டு வரும். சிவன்மலையில் இருக்கக்கூடிய மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயர் இருக்குதுங்க. எதனால் அந்த பெயர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டில் ஏற்படக்கூடிய துன்பங்கள் மற்றும் மகிழ்ச்சிகளை அவர் முன்னதாகவே உணர்த்தக்கூடியதால இங்க இருக்கக்கூடிய மூலவருக்கு காரணமூர்த்தி என பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில இது வரைக்குமே மண், துப்பாக்கி, ஏற்கலப்ப, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், 2 இளநீர் என நிறைய பொருட்கள் வைத்து இது வரைக்குமே பூஜை செய்யப்பட்டு வந்திருக்குதுங்க. இப்படி பூஜை செய்யப்பட்ட பொருட்கள் எல்லாமே ஒரு சமுதாயத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குதுங்க. இதே போல ஒரு முறை சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கோல் வைத்து பூஜை செய்யப்பட்டுட்டு வந்துச்சுங்க. இந்த நிலையில திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆறு தொழுவு பகுதியைச் சேர்ந்த பக்தருடைய கனவுல கற்பூரம் மற்றும் பிரம்பு வைக்க உத்தரவானதுங்க. இதனைத் தொடர்ந்து தற்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து இதுவரை பூஜை செய்யப்பட்டு வருகுதுன்னு சொல்லலாங்க. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுதோ அந்த பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்க. இப்ப சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பிரம்பு மற்றும் கற்பூரம் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. இதனுடைய தாக்கம் எப்படி இருக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து தாங்க பார்க்க வேணும். இதே போல சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில ஒரு முறை பார்த்தீங்கன்னா மண் விளக்கு வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்துச்சுங்க. அதனைத் தொடர்ந்து மண் விளக்கு எடுக்கப்பட்டு சிறிய கலசத்தோடு கங்கை தீர்த்தம் வச்சு பூஜை செய்யப்பட்டு வந்துச்சுன்னு சொல்லலாங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா பக்தர் ஒருவருடைய கனவுல திருவோடு முழுவதும் திருநீறு நிரப்பி வைக்கப்பட்டு அதன் மீது ருத்ராட்சம் மற்றும் நோய் தீர்க்கும் பதிகம் அடங்கிய திருப்புகழ் மருந்து புத்தகமும் வைத்து ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வழிபட்டு வந்ததுன்னு சொல்லலாங்க. இதனைத் தொடர்ந்து கங்கை தீர்த்தம் வைத்து வழிபட்ட 11 நாட்கள்லேயே திருநீறு நிரப்பப்பட்ட திருவோடு, ருத்ராட்சம், புத்தகம் மாற்றி வைக்கப்பட்டிருக்குதுங்க. பக்தர்கள் அதிக ஆர்வத்தை ஏற்படுத்தி இருக்குதுங்க. விபூதி, ருத்ராட்சம், நோய் தீர்க்கும் திருப்புகழ் ஆகியவற்றின் மூலமாக முருகப்பெருமான் எதை உணர்த்துகிறார், நாட்டில் இதனால என்ன மாதிரியான ஒரு தாக்கம் ஏற்படுன்னு பக்தர்களை அதிக ஆர்வத்தை ஈர்த்திருக்குதுங்க. திருவோடு, திருநீறு, ருத்ராட்சம், திருப்புகழ் ஆகிய நான்குமே தெய்வீக தன்மை கொண்ட பொருளாகுங்க. இவை முருகப்பெருமான், சிவபெருமான் இருவருக்குமே ரொம்பவே உரியதாகுங்க. திருநீறு அணிந்து திருப்புகழ் படித்தால் தீராத வினைகளும் தீர்ந்து விடுன்னு சொல்லுவாங்க. இதே போல ஒரு முறை சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில தீர்த்த கலசத்துல தண்ணீர் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்குதுங்க. இது வரைக்குமே சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில இந்த தண்ணீர் வைத்து பூஜை செய்வது 5 முறை செய்யப்பட்டிருக்குதுங்க. இதே போல ஒரு முறை சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வெங்கக்கல் மற்றும் 2 சிவப்பு கயிறு கண்ணாடி பெட்டிக்குள் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்குதுங்க. சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல தொரட்டி மரம் தலை விருட்சகமாக இருக்குதுங்க. சிவபெருமான் மேருமலையை வில்லாக வளைத்த போது அதிலிருந்து ஒரு சின்ன பகுதி பூமியில விழுந்துச்சுங்க. அதுவே திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன்மலையாகுங்க.
சித்தரான சிவவாக்கியர் இந்த கோவிலை கட்டியிருக்கிறாருங்க. மலையின் அடிவாரத்தில் பட்டாளி வெண்ணீஸ்வரர் என்னும் பெயரில் சிவனும், மலை மீது வெண்ணீஸ்வரர் பாலன் என்ற முருகனும் கோவில் கொண்டிருக்கிறாங்க. அதே போல் இங்கு பார்த்தீங்கன்னா மூலிகைகள் நிறைந்த வனப்பகுதியில் இந்த கோவிலுக்கு சிவன்மலை, சிவசைலம், சிவமாமலை, சிவகிரி, தவசுபுரி, பட்டாளியூர் என்ற சிறப்பு பெயர்களும் இருக்குதுங்க. அருணகிரிநாதர் 3 திருப்புகழ் பாடலை இந்த ஆலயத்தில் தாங்க பாடியிருக்கிறாரு. பிரகாரத்தில் இருக்கக்கூடிய குகையில் சிவவாகியர் அமர்ந்திருந்த வள்ளியுடன் முருகப்பெருமான் காட்சி அளிக்கிறாருங்க. அந்த காலத்தில் காங்கேய நாட்டின் தலைநகராக சிவன்மலை இருந்திருக்குங்க. இங்கு சிவவாகியார் அரூப வடிவில் இருந்திருக்கிறாருங்க. நோய்களை போக்குபவராகவும் அம்மன் சுரலோக நாயகி, சிவன் சுரலோகேஸ்வரன் என்று அருள் புரிஞ்சிட்டு வராங்க. இங்கு சாமிக்கு மிளகு ரசம் வைத்து வழிபட்டோம்னா தீராத நோய்களும், அதாவது காய்ச்சல் தீர்ந்து விடுன்னு சொல்லலாங்க. பார்வதி ஒரு முறை நடனமாடிய போது அவளின் காலில் அணிந்திருந்த சிலம்பிலிருந்து நவரத்தனங்கள் சிதறிய போது அதிலிருந்து நவ கன்னியர்கள் உருவாகியிருக்கிறாங்க. அவர்களிடமிருந்து முருகப்பெருமான் படை தளபதியான நவ வீரர்கள் பிறந்திருக்கிறாங்க. இதனால இந்த தலம் வீரமாபுரம்னு அழைக்கப்படுதுங்க. இந்த தலத்துல வழிபட்டால் நவ கிரகத்தால ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே விலகிவிடணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம திருமணத்தடை, குழந்தையின்மை, தொழில பாதிப்பு, உடல் நல குறைவு போன்ற பிரச்சனைகள் அனைத்துமே விலகிவிடுங்க. இங்கு தலை விருட்சகமாக தொரட்டி மரம் இருக்குதுங்க. இரட்டை மரங்களாக பிணைந்து காணப்படக்கூடிய இந்த மரம் பார்த்தீங்கன்னா முள்ளோட இருக்குங்க. ஆண் மரத்தை தொரட்டி மரம் என்னும், பெண் மரத்தை கருஞ்சூரை என்றும் சூறை, கத்தாரி, செங்கத்தாரி என்றும் அழைப்பாங்க. அதே போல சிவன்மலையில பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே நிறைய சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுதுங்க. அவங்க பார்த்தீங்கன்னா புண்ணியம் செஞ்சவங்க கண்களில் மட்டும்தான் அவ்வப்போது தெரியுறாங்களாம். இந்த தலம் முருகன் பத்தையான ஒரு பெண் பார்த்தீங்கன்னா காசிக்கு போய் தங்களால் நீராட விரும்பிய போதும் அந்த பெண்ணுக்கு வசதி இல்லாதனால மன வருத்தத்தில் இருந்தாங்க. அவங்களால காசிக்கு போக முடியல. தன்னோட பத்தைக்காக முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா காசி தீர்த்தத்தை சிவன்மலைக்கே கொண்டு வந்திருக்கிறாருங்க. இங்க பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஞானாம்பிகை சமேத ஸ்ரீ கைலாசநாதர் சன்னதியும் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கு சிவபெருமான் ஓமையம்மைக்கும் நவ கன்னியர்களுக்கும் தரிசனம் தந்தமாகவும் இந்த தல வரலாறுல சொல்லப்பட்டு இருக்குதுங்க. நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானா பார்த்து நிற்குதுங்க இந்த ஆலயத்துல. மற்ற திருத்தலங்களை போல இல்லாம இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கு தாங்க நடக்குது. மற்ற திருத்தலங்களை பார்த்தீங்கன்னா முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு செய்யப்படுதுங்க. அதே போல சிவன்மலை கோவிலுக்கு வெளியில பார்த்தீங்கன்னா தீபத்தூண் ஒன்று இருக்குதுங்க. அந்த தூணின் அடிப்புறத்துல விநாயகர் கிழக்கு பார்த்தபடி இருக்கிறாருங்க. சூலம் தெற்கு பார்த்தபடி இருக்குதுங்க. மயில் வடக்கையும் மற்றும் தண்டாயுதபாணி மேற்கையும் காட்சி அளிக்கிறாங்க. அதே போல கோவிலுக்கு உள்ள தெற்கு பிரகாரத்துல கைலாசநாதர் ஞானாம்பிகை சன்னதியும் கிழக்கு முகமாக இருக்குதுங்க. மேற்கு பிரகாரத்துல தென்மேற்கு மூலையில கன்னி மூலை விநாயகரும், வடமேற்குல தண்டாயுதபாணி கருவறைக்கு வெளிச்சுவத்துல தட்சிணாமூர்த்தியும் காட்சி அளிக்கிறாங்க.
அதற்கு பிறகு துர்க்கை, துர்க்கைக்கு எதிரில் சண்டிகேஸ்வரர் போன்றோர் காணப்படுறாங்க. சனி பகவானுக்கு என்று தனி சன்னதியும், அதை தவிர நவகிரக சன்னதியும், அடுத்து பைரவர் சன்னதியும் இந்த ஆலயத்தில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. நம்ம பிரகாரத்தை சுற்றிட்டு வந்தோம்னா கொடிமரம் இருக்குங்க. கொடிமரத்தை எடுத்து மயில் வாகன குரடு பலிபீடத்தை கடந்தோம்னா சுமூகர் சமேத துவார பாலகர் சன்னதியும் இருக்குதுங்க. அதுக்கு அடுத்து உள்ளே போனோம்னா கருவறையில் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி சமேதராக காட்சி அளிக்கிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. Thank you friends.